World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வாழ்க ஜோதிடம்,
வளர்க ஜோதிடக்கலை.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் ஸ்ரீ தர்மசாஸ்தா சேவா அறக்கட்டளை மற்றும் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் 4ஆம் ஆண்டு ஜோதிட குடும்ப விழா பட்டமளிப்பு விழா 2024 2025.
நிகழும் குரோதி வருடம் மார்கழி மாதம் 20 மற்றும் 21ஆம் தேதி 4/1/2025 சனிக்கிழமை, 5/1/2025 ஞாயிற்றுக்கிழமை ஆகிய கிழமைகளில் உலக ஜோதிட வரலாற்றில் டிஜிட்டல் முறையினை அறிமுகப்படுத்தியதை தொடர்ந்து மூன்றாவது முறையாக விழா பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது.
விழா நடைபெறும் இடம் PK Palaniappan Pavayammal திருமண மண்டபம், பெரிய காடு, பள்ளிப்பாளையம், நாமக்கல் மாவட்டம்.
தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் 27 நிர்வாக குழு உறுப்பினர்கள். செயலாளர் உயர்திரு பாலு நாராயணசாமி BA astro அவர்கள், குமாரபாளையம்.
துணை செயலாளர் உயர்திரு பாலு ஜெயவேல் MA astro அவர்கள், பள்ளிப்பாளையம்.
துணை செயலாளர் மற்றும் துணை ஆசிரியர் உயர்திரு சூரஜ் MA astro அவர்கள், சென்னை.
பொருளாளர் உயர்திரு குரு கார்த்தி MA astro அவர்கள், சேலம்.
மகளிரணி செயலாளர் மற்றும் துணை ஆசிரியர் திருமதி M Manjuladevi MSc MPhil BEd MA astro அவர்கள், ஈரோடு.
மகளிரணி செயலாளர் மற்றும் துணை ஆசிரியர் திருமதி A Sarveswari BA DTEd MA astro அவர்கள், பள்ளிப்பாளையம்.
இணைச் செயலாளர் உயர்திரு C Munusamy ITI MA astro அவர்கள், கவுந்தப்பாடி.
இணைச் செயலாளர் உயர்திரு P Viswaroopan BCom MA astro அவர்கள், பாண்டிச்சேரி.
துணை ஆசிரியர் உயர்திரு MA Jai Arun BSc MA astro அவர்கள், தீர்த்தமலை.
உயர்திரு ஜெய் சக்திவேல் அவர்கள் MSc MA astro அவர்கள், பாலக்கோடு.
மகளிரணி துணை செயலாளர் திருமதி R Nithya MA astro அவர்கள், சத்தியமங்கலம்.
திருமதி எம் சசிகலா BA astro அவர்கள், சேலம்.
உயர்திரு Ponnusamy DTEd BA BEd MA astro அவர்கள், குருவரெட்டியூர்.
உயர்திரு Vijayakumar BTech IT MA astro அவர்கள், பழனி.
உயர்திரு விக்னேஷ்ராஜன் MA astro அவர்கள், பெங்களூர்.
உயர்திரு முருகேசன் BA astro அவர்கள், பள்ளிப்பாளையம்.
திருமதி Veda Prabha DTEd MA BEd MA astro அவர்கள், கவுந்தப்பாடி.
துணை ஆசிரியர் திருமதி J Priya MCA MA astro அவர்கள், உடுமலைப்பேட்டை.
உயர்திரு MK Srinivasan BSc MCom BEd DTEd அவர்கள், ஆசிரியர், பள்ளிப்பாளையம்.
உயர்திரு M Parthasarathy DTEd BSc BEd MCom MA MSc Maths அவர்கள், விழுப்புரம்.
உயர்திரு கார்த்திகேயன் BA Astro அவர்கள், பள்ளிப்பாளையம்.
திருமதி கவிதா BSc MA அவர்கள், காவல்துறை, சென்னை.
திருமதி K Soumya BSc IT MBA ISM அவர்கள், பழனி.
உயர்திரு டி ராஜசேகரன் எம்காம் அவர்கள், பள்ளிப்பாளையம்.
உயர்திரு சுதர்சனன் அவர்கள், பெண்ணாகரம்.
திருமதி RP Subashree MBA MA Astro அவர்கள், சென்னை.
திருமதி காயத்ரி ஸ்ரீராம் BBA MA Astro அவர்கள்.
தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் 27 சேவைக்குழு உறுப்பினர்கள். உயர்திரு MR Purushothaman BE MA Astro அவர்கள்.
உயர்திரு S Anban Ramesh BA LLB அவர்கள், சட்ட ஆலோசகர், கோவை.
உயர்திரு எம் யோகானந்தம் அவர்கள்.
உயர்திரு மோகன் BA Astro அவர்கள்.
உயர்திரு ஏ கோபிநாத் MA Astro அவர்கள்.
உயர்திரு S Tirupati Raja MA Astro அவர்கள்.
உயர்திரு டி இளங்கோ MA Astro அவர்கள்.
உயர்திரு ஜி ஸ்ரீராம் MA Astro அவர்கள்.
உயர்திரு இ சிதம்பரம் எம்காம் MA Astro அவர்கள்.
உயர்திரு ஜி தீனதயாளன் MA Astro அவர்கள்.
உயர்திரு எம் ஆறுமுகம் MA Astro அவர்கள்.
உயர்திரு எஸ் பொன்னுச்சாமி அவர்கள்.
உயர்திரு எஸ் கதிரவன் அவர்கள்.
உயர்திரு எஸ் மணிகண்டன் அவர்கள்.
திருமதி கவிதா நாகராஜன் MA Astro அவர்கள்.
திருமதி J Kavitha MCA BEd MA Astro அவர்கள்.
திருமதி ஹம்சவாணி MA Astro அவர்கள்.
திருமதி SR Jayashree MA Astro அவர்கள்.
திருமதி we Seethanadevi MA Astro அவர்கள்.
திருமதி எஸ் கஜலட்சுமி MA Astro அவர்கள்.
திருமதி எஸ் வளர்மதி நடராஜன் MA Astro அவர்கள்.
திருமதி என் புஷ்பா நடராஜன் அவர்கள்.
திருமதி சரோஜா அவர்கள்.
திருமதி எம் கோகிலராணி MA Astro அவர்கள்.
திருமதி எம் மீனா மகேஷ் MA Astro அவர்கள்.
திருமதி G K Sasivardhana BSc MA Astro அவர்கள்.